கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சொந்த ஊர் செல்ல போதிய பேருந்துகள் இல்லாததால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். வார விடுமுறை மற்றும் தமிழ் புத்தாண்டு விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களை நோக்கி செல்லக்கூடிய பயணிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட ஊர்களுக்கு ஒரு சில பேருந்துகளே இயக்கப்பட்டதால் பேருந்தின் ஜன்னல் வழியாக முண்டியடித்தபடி பயணிகள் இடம் பிடித்தனர். இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகினர். மதுரை மாவட்டம் மேலூரில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இதனால் பொதுமக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வந்தனர். இந்நிலையில்
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
Melur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கருங்காலக்குடி, தும்பைப்பட்டி, அட்டட்டப்பட்டி, கீழவளவு உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. வேப்பனப்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழை காரணமாக சின்ன வெங்காயத்தின் விலை சரிந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி மற்றும் சுற்றுவட்டாரங்களில் சுமார் ஐநூறு ஏக்கரில் சின்ன வெங்காயம் பயிரிடப்பட்டுள்ளது. இப்பகுதியில் விளைச்சல் செய்யப்படும் சின்ன வெங்காயம் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக கடந்த வாரம் வரை அறுபது ரூபாய் வரை இருந்த சின்ன வெங்காயத்தின் விலை தற்போது இருபத்தைந்து ரூபாய் வரை குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.